Hi children, இன்னைக்கு நம்ம மேத்ஸ் சப்ஜெக்ட்ல மெஷர்மெண்ட்ஸ், அதாவது அளவுகள் லெசன்ல கன உருவங்களுடைய கன அளவு எப்படி பார்க்கறதுன்னு பார்க்கலாம். சரியா? கன உருவங்கள்னா த்ரீ டி ஷேப்ஸ். அதுக்கு வேல்யூ வேல்யூம் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு லென்த்து, ஹைட்டு, பிரெத்து இது மூணும் தெரிஞ்சுக்கணும். வாங்க அந்த ஷேப்ல எது ஹைட்டு, எது லென்த்து, எது பிரெத்துன்னு நான் சொல்றேன். இதுதான் ஒரு கன உருவம். கியூப் நான் வரைஞ்சிருக்கேன். இந்த கியூப்ல அடிப்பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து லென்த். லென்த் நம்ம தமிழ்ல நீளம்னு சொல்லலாம். இந்த சைடா இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பிரெத். பிரெத்னா அகலம். இதை நம்ம பி அப்படிங்கிற லெட்டர்ல மென்ஷன் பண்ணணும். இங்க மேல உயரமா இருக்கு இல்லையா, இது உயரம். இங்கிலீஷ்ல ஹைட்னு சொல்லலாம். லெட்டர்ல ஹெச்னு நம்ம மென்ஷன் பண்ணணும். சப்போஸ் இதுக்கெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நீளம் சிக்ஸ் சென்டிமீட்டர், அகலம் த்ரீ சென்டிமீட்டர், உயரம் நைன் சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. இதை வச்சு இந்த ஷேப்போட வேல்யூம் நம்ம இப்ப வேல்யூம் ஆஃப் the shape பார்க்கலாம் வாங்க. அதுக்கு formula L into B into H. Already நாம ஸ்கொயர், ரெக்டாங்கிள் இதோட பெரிமீட்டர் அண்ட் ஏரியா இதுக்கெல்லாம் ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்துருப்போம் இல்லையா? அதே மாதிரி வேல்யூமுக்கும் நம்ம ஃபார்முலா பெரிய கிளாஸ் போக போக சம்ஸ் எல்லாமே ஃபார்முலாவில் அப்ளை பண்ற மாதிரி தான் வரும். ஓகேவா? இப்போ அந்த மூணு நம்பர்ஸையும் இதுல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். லென்த் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்களா, இப்போ எல்லுக்கு பதிலாக நான் சிக்ஸ் சென்டிமீட்டர் போட்டுக்கிட்டேன். பிரெத் வந்து த்ரீ சென்டிமீட்டர், ஹெச் வந்து நைன் சென்டிமீட்டர். நடுவில் இருக்கிற இந்த இன்டு மார்க்கை மறக்காம போட்டுக்கணும். இன்டு மார்க் இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு நம்பரையும் பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். மூணு நம்பர் வச்சு பெருக்கி நம்ம சம்ஸ் போட்டது இல்லை இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கலாம். Six into three, six into three எவ்வளோ? Eighteen. Six into three eighteen centimetre போட்டாச்சு. ரிமைனிங் இங்க ஒரு நம்பர் இருக்குது இல்ல, இது என்ன நம்பர்? நைன். இந்த நைன் எடுத்து இங்க போட்டுக்கணும். இப்போ எயிட்டீன் இன்ட்டு நைன், இது ரெண்டையும் நம்ம சைடு ஒர்க்கா பண்ணி போட்டுக்கலாம். Eighteen into nine, first eighteen into nine multiplication எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்போ நைன்த் டேபிள் தெரியணும். நைன்த் டேபிள எயிட் வரைக்கும் சொல்லணும். Eight nines are seventy two. Seventy டூக்கு நம்ம டூ மட்டும் தான் போடுவோம், செவன் அப்படியே வச்சுப்போம். அடுத்தது நைனால ஒன்னு பெருக்கணும். One nine is nine. Nine கூட இந்த மீதி இருக்கிற செவன் ஆட் பண்ணுனா சிக்ஸ்டீன். அது அப்படியே இங்க போட்டுக்கலாம். இந்த பக்கம் பெருக்கிறதுக்கு வேற எந்த நம்பரும் இல்லைங்கிறனால பதினாறு அப்படியே போட்டாச்சு. One sixty two. Eighteen nines are one sixty two. அதுதான் ஆன்சர். இங்கே போட்டாச்சு. இது வந்து கன அளவு வேல்யூம் அப்படிங்கிறதுனால அதோட யூனிட்டை கியூபிக் சென்டிமீட்டர்னு போடணும், இல்லைன்னா சென்டிமீட்டர் கியூப்னு போடணும். நம்ம ஏரியா அப்படின்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர், மீட்டர் ஸ்கொயர் போடுவோம் இல்லையா? வேல்யூமை வந்து கியூபிக் சென்டிமீட்டர் இல்லைன்னா சென்டிமீட்டர் கியூப் எப்படி மென்ஷன் பண்ணணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சம்லையும் மெஷர்மெண்ட் கொடுத்துருவாங்க. நம்ம மூணு நம்பரையும் பெருக்கி கண்டுபிடிச்சு போடணும். ஓகேவா?